நல்லா காலை விரிச்சு படுத்திருக்கே. நியூஸ்லாம் பார்க்க மாட்டியோ? உங்கள் ஊருக்காரங்கன்னா அல்வா கொடுத்தா ஆளை போடுவீங்களா? கஷ்டப்பட்டு படித்து அவனுக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்க அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான். அவனை ஈஸியாக பட்டியலினம் மயிரினம்னு சேர்த்து இப்படி போட்டு தள்ளிடுறீங்களே, எப்படிண்ணே? எங்கே கற்றுக்கிட்டீங்க இதெல்லாம்? தம்பி, சொந்த ஜாதிக்குள்ளேயே இங்கே எவனும் பொண்ணு தர மாட்டேங்கிறான். அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறான். இதில் வேற எவனுக்கு எப்படி கொடுப்பான்? அதுவும் அவனை நம்ம காலுக்கு கீழே போடுற செருப்புன்னு இங்கே ஒரு பட்டத்தை கொடுத்து வச்சிருக்கோம். அப்போ வெட்ட தானே செய்வான், கொஞ்சவா செய்வான். கரெக்ட் தானே? ஆனால் காலுக்கு கீழே போடுற செருப்பை ஏன் Love பண்ணணும்? பொண்ணெல்லாம் நீ வெட்டணும். Why you don't wedding? அவன் இவனை விட எதில் குறைய? கம்மி சம்பளமா இல்லை வேற எதுலையும் குறை சொல்ல முடியுமா? வெட்டுனவனை விட செத்தவன் எதுலையுமே குறையில்லை. அப்புறம் எப்படி நீங்கள் அவனை செருப்பாக்குறீங்க? இதை மாற்றவே முடியாதா? இங்கே ஜாதி அழியாதா? இப்படியே தான் இருக்குமா? அழியுமான்னு தெரியாது. ஆனால் அதை பற்றி பேசுனா வாழ்க்கை போயிரும்னு பயம் கொண்டு வர முடியும். எப்படி? பள்ளிக்கூடத்தில் ஜாதி வாரியாக இருக்க ஸ்காலர்ஷிப்பை கட் பண்ணணும். அப்புறம் இந்த இடஒதுக்கீடு அது. ஏன்னா நான் இங்கே கீழே இருக்கேன்னு புரட்சி பண்ணிட்டு அங்கே முன்னுரிமைக்கு வரக்கூடாது. இல்லை, உழைப்புக்கு தான் இங்கே எல்லாம் கிடைக்கணும். குறிப்பாக இங்கே எந்த ஸ்கூல்லையும் ஜாதி சான்றிதழ் வாங்கக்கூடாது. ஏன் ஜாதி சான்றிதழ்னு ஒன்று இருக்கவே கூடாது. இங்கே எந்த ஜாதிக்கும் சங்கம் இருக்கக்கூடாது. சங்கம் வச்சா 10 வருஷம் தண்டனை. அப்புறம் இந்த கல்யாண வீடு, சடங்கு வீடு, அங்கெல்லாம் அந்த ஜாதி பேர் போட்டு அவன் பேரை போடுறது, இல்லை அவன் பேரை போட்டு ஜாதி பேர் போடுறது, இல்லை இந்த குரூப்ஸு அந்த குரூப்ஸ்ன்னு போடுறது. எந்த குரூப்ஸ்ன்னு போட்டாலும் எல்லா குரூப்ஸுக்கும் 10 வருஷம் தண்டனை. அதுக்கு பிறகு இந்த சோசியல் மீடியாவில் பேரை போட்டு அங்கே ஒரு பேரை போட்டு வைப்பாங்களே, திமிரு பிடிச்சவன் போட்டு அவன் ஜாதி பேர், அதை போட்டால் 10 வருஷம் தண்டனை. ஜாதி திமிரில் இன்னொரு ஜாதிக்காரனை வெட்டுனா அவன் குடும்பத்துக்கே ஆயுள் தண்டனை. அது எதுக்குண்ணே மொத்த குடும்பத்துக்கும், வெட்டுறவனுக்கு மட்டும் இல்லாமல்? குடும்ப நிம்மதிக்காக வேண்டி தானே வெட்டுறான். அதான் குடும்ப நிம்மதி இல்லாமல் போகட்டுமேனு எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கணும். ஆனால் இது எதுவுமே இங்கே நடக்காது. இதெல்லாம் நடந்தால் தான் ஜாதி வந்துட்டு அழியாது, வெறி குறையும். ஏன்னா இங்கே எம்எல்ஏ எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கேண்டிடேட்டே ஜாதியை வச்சு தான் தொகுதிக்கு தொகுதி நிறுத்துகிறோம். நீயே சொல்லு, எந்த தொகுதிக்காவது அந்த தொகுதி பேரை பயன்படுத்துகிறோமா? இல்லை, இது இந்த ஜாதி தொகுதி, இது அந்த ஜாதி தொகுதின்னு தான் இங்கே பயன்படுத்துகிறோம். நம்ம இப்போ இருக்குது திராவிட மாடல் அரசு ஆட்சியில். ஆனால் அந்த மாடல் இங்கே என்ன சொல்லுது? அந்த மாடல் இங்கே கரெக்டாக ஃபாலோ ஆகலை. Dmk யோட கூட்டணி கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள். அவங்க பல வருஷமாக என்ன கேட்குறாங்க? இந்த மாதிரி நடக்கிற கொலைக்கு, இந்த மாதிரி ஒரு ஆணவ கொலை நடந்தால் அதுக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும்னு வலியுறுத்துறாங்க. அது Dmk வோ ஏடிஎம்கேவோ எந்த கட்சியுமே இது வரைக்கும் பண்ணலையே. ஏன் இங்கே கட்சிக்கே இது இந்த ஜாதி கட்சி, இது இந்த ஜாதி கட்சின்னு இருக்க தானே செய்யுது. இங்கே ஜாதி பேரில் கட்சியும் இருக்கக்கூடாது, ஜாதி பேரில் ஜாதிக்கு உறுப்பினர்கிட்ட இருக்கக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி பேசினா நமக்கு தண்டனை கிடைக்கும்னு பயம் வந்தால் மட்டும்தான் இவனும் பேச மாட்டான்.
இல்லைன்னா இந்த கொலையெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான். வேறு கேஸ்ட்டை Love பண்ணால் அம்மா அப்பாட்ட சொல்லாதீங்க, ரன்னிங் ரேஸ் எடுத்துருங்க. அப்படி இல்லையா யூடியூப்போ இன்ஸ்டாவோ ஃபேஸ்புக்கோ எல்லாமே உங்கள் கையில் தானே இருக்குது. எல்லாத்துலேயும் லைவை போட்டு சொல்லுங்க நான் இவனை Love பண்ணுறேன் அப்படின்னு. இல்லைன்னா இப்படி தான் இருக்கும், எதுவும் மாறாது. இது வந்து படித்தவன் சாதி பார்க்க மாட்டானும் என்ன மாதிரி ஒரு சில முட்டா போய் தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். இங்கே உழைப்புலையும் குணத்துலையும் கௌரவம் இல்லை, ஜாதியில் தான் கௌரவம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வாழ்கிற அந்த முட்டா மாட்டு பைய கூட்டம் தான் நம்ம. நம்மளும் பேசாமல் கழனி தண்ணி குடிச்சு வைக்கோல் சாப்பிட்லாம். இது ஒரு நியூஸ்ன்னு நீங்கள் வந்து சொல்கிற. எத்தனை கொலைடா நடந்திருக்கு, இது என்ன மொத கொலையா? இது தொடரும், தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி சட்டம் வரணும். ஓ ஆசைக்காண்டி நம்மளும் எழுதுவோம் முதல்வருக்கு ஒரு கடிதத்தை. நீயே வியூவர்ஸ்ட்ட சொல்லிரு, கரெக்டு தானே? அண்ணன் சொல்கிற மாதிரி சட்டம் வந்தால் சாதி பற்றி பேச பயப்படுவாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் போடலாட்டியும் பரவாயில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கடிதம் எழுதி முதல்வருக்கு அனுப்ப போகிறோம். நீங்களும் அதே மாதிரி எழுதி அனுப்புங்க. நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் நம்ம தான் பாதுகாக்கணும். ஆனால் நம்ம அதை பண்ணுறதே இல்லை. அதுக்கு பதிலாக யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் கமெண்ட்டை போட்டு போட்டு டாக்டரை பேஷண்ட்டாக்கி வச்சுருக்கோம். நடிப்பு அரக்கன் அரக்கு இருக்குன்னு.